குடியாத்தம் அடுத்த போடிப்பேட்டை பகுதியில் அரசு பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஓம் நமச்சிவாய அறக்கட்டளை சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி போடிப்பேட்டை பள்ளியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அறக்கட்டளையின் நிறுவனர் மருத்துவர் பாபு சிவம் கலந்து கொண்டு ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு நோட்டு மற்றும் எழுதுகோள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதில் விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட துணைத் தலைவர் அண்ணாமலை, அறக்கட்டளையின் நிர்வாகிகள் ராதிகா பாபு, சோமசுந்தரம், காந்திராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் ஏழை எளிய நபர்களுக்கு மளிகை பொருட்கள் கொண்ட தொகுப்புகள் வழங்கப்பட்டது.